என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அந்த வார் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடக்க ஆரம்பிச்சிட்டுங்க. இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஈரானில் போய் ஒரு இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. இது எப்படி சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த ரெண்டு கண்ட்ரியுமே எந்த ஒரு பார்டருமே ஷேர் பண்ணலை. இவங்களுக்கு நடுவில் இன்னொரு கண்ட்ரி இருக்குது. பட் இன் அப்படி இருந்துமே வந்து லாஸ்ட் டைம் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே குண்டு போட்டாங்க. இப்போது வந்து இஸ்ரேல் வந்து ஈராக்கோட பார்டரில் கொண்டு போடாமல் நடு கண்ட்ரியும் தாண்டி கொண்டு போய் ஒரு இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரானுக்கு வந்து முக்கியமாக நடந்துகிட்ருக்கிற சில வேலைகள்லாம் இருக்குல்லையா, இந்த நியூக்ளியர் ரிலேட்டடான ரிசர்ச், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்க இடத்துல வந்து குண்டு போட்டுட்டு, நாங்கள் நினச்சா உங்கள் கண்ட்ரியில் எங்கேனாலும் குண்டு போடுவோம், நாங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் பார்டரில் வந்து தான் குண்டு போடுவோம் அப்படின்னு, இல்லை, நாங்கள் நினச்சா ஈரானில் எந்த பிளேஸ்னாலும் எங்களால் குண்டு போட முடியும், நீங்கள் வாயை மூடிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து நாட்டுக்கு காட்டியிருக்காங்க. பட் இவங்க வந்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து குண்டு போட போகிறோம் ஈரானில் போய் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால் வந்து யுனைடெட் நேஷன் யுனைடெட் யூஎஸ்ஏ இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அதர் யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இஸ்ரேலை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டா இருந்தாங்க. நீங்கள் எக்காரத்தை கொண்டு போய் ஈரானில் வந்து குண்டு போடாதீங்க, இன்கேஸ் அப்படி நீங்கள் குண்டு போட்டிங்க அப்படின்னா ஈரான் சப்போர்ட்டர்ஸாக இருக்கிற சைனாவா ரஷ்யா அவங்கெல்லாம் வந்து ஒரு சைடில் வந்து வருவாங்க போருக்கு, இந்த சைடு வந்து நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கோம், பட் அந்த சைடும் வந்து அவங்கெல்லாம் வருவாங்க, பட் வரப்போது வந்து பெரிய வேர்ல்டு வாராக வந்து மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நீ எதுவும் சண்டை போடாத அப்படின்னு சொல்லி தான் இஸ்ரேலை வந்து சமாதானப்படுத்தி வச்சுருந்தாங்க. பட் அதையும் தாண்டி இன்றைக்கி இஸ்ரேல் போய் கொண்டு போட்டாங்க. இஸ்ரேலோட மைண்டு மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து நம்ம யாருக்குமே கட்டுப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாட். ஏன்னா அவங்க செகண்ட் வேர்ல்டு வேர்ல்டு வார்க்கு அப்புறம் தான் வந்து இந்த கண்ட்ரியே உருவாகுது. பாலஸ்டீனில் உருவாகி ஒரு சின்ன கண்ட்ரியாக உருவாகி அவங்க வந்து அந்த கண்ட்ரியை ஆல்மோஸ்ட் பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து காஷான்னு ஒரு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாக்குள்ளேயும் ஊடுருவி அந்த எல்லையும் இவங்க விரிவுபடுத்திக்கிட்டே வராங்க இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து யாராவது தாக்குனாலும் சரி, இல்லை உள்ளுக்குள்ளே வந்து இந்த தீவிரவாதி மாதிரி அட்டாக் பண்ணாலும் சரி, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கடைசி ஆளுகளை கொன்று குவிக்கிறது வரை இவங்க அடங்கவே மாட்டாங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது இஸ்ரேல் மேலே. எப்படி அப்படின்னா வந்து இவங்க ஒரு வே ஒரு கண்ட்ரியாக வந்து ஃபார்ம் ஆகி வரும்போது சுற்றி இருக்க ஏழு கண்ட்ரி இவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ண போது இவங்க அந்த ஏழு கண்ட்ரியுமே வந்து பீட் பண்ணி அவங்க இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்தாங்க. அது போக வந்து இவங்களோட ஃப்ளைட்டெல்லாம் கடத்தி கொண்டு போய் உகாண்டாவில் வைக்க போது வந்து சடனாக உகாண்டாவில் இறங்கி அங்கே இருக்கவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி அவங்க மறுபடியும் அவங்களோட ஃப்ளைட்டை வந்து ஹைஜாக் பண்ணிட்டு இருந்தவங்ககிட்ட மீட்டு கொண்டு வந்ததாக இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இஸ்ரேலை பொறுத்தவரை அவங்க விஷயங்களை தொட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஆப்போனண்ட் அழிக்க வர விடவே மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் மறுபடி ஈரானை வந்து அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்கேஸ் ஈரான் மறுபடி வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிப்பாங்க. ஸோ இஸ்ரேல் சைடு இருக்க கண்ட்ரிலாம் ஒரு சைடாக ஃபார்ம் ஆகும், ஈரான் சைடு இருக்க கண்ட்ரிலாம் ஒரு சைடாக ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகி இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டுக்கிட்ட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா வந்து நம்மளோட வேர்ல்டோட பொருளாதாரமே கம்ப்ளீட்டாக டவுன் ஆகும். ஏற்கனவே வந்து இப்போ பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், தங்கம் விலையாகட்டும், இதர பொருட்களோட விலையாகட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுட்டு, ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பெட்ரோல் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிற கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரபு கண்ட்ரிஸ், கரெக்டுங்களா? ஸோ இந்த அரபு கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஈரான் சப்போர்ட்டர்ஸ். ஸோ இவங்க ஈவன் வந்து ரஷ்யா ஆல்சோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பெட்ரோலியம் மேக் மேக் பண்ணுற கண்ட்ரி தான். பட் இவங்களும் யாருக்கு சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு தான் சப்போர்ட். ஸோ இவங்க எல்லாம் ஒரு ஸ்டாண்ட் பாயிண்டில் நின்றுட்டு நாங்கள் வந்து எந்த கண்ட்ரிக்குமே வந்து நாங்கள் பெட்ரோலாக இருக்கட்டும் டீசலாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எங்கேயுமே ஃப்ளைட் பறக்காது, எங்கேயுமே வந்து கப்பல் மூவ் ஆகாது, எங்கேயுமே வந்து எதுவுமே நடக்காது. நமக்கு பெட்ரோல் டீசல் விலை எல்லாமே ஏறும். ஏன்னா வந்து டிமாண்ட் சப்ளை வந்து இன்க்ரீஸ் ஆகும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் பொருளாதார வகையில் வந்து பெரிய வீழ்ச்சி ஆரம்பிக்கும். ப்ரைவேட் செக்டர் கம்பெனிங்களாக இருக்கட்டும், ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இம்போர்ட்டாக இருக்கட்டும், எக்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாட்டும் கம்ப்ளீட்டட் ஆகணும். விலைவாசி எல்லாம் தாறுமாறாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இஸ்ரேல் வந்து காசாக்குள்ள ஊடுருவி போகும்போது அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து உணவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ப்ராப்பரான வாழ்க்கையாக இருக்கட்டும், அவங்க எதுவுமே வந்து லீட் பண்ண முடியலை. ஸோ அமெரிக்கா என்ன பண்ணுது, இஸ்ரேலுக்கு ஒரு சைடு ஆயுதத்தை கொடுத்துட்டு இன்னொரு சைடு காசா மக்களுக்கு வந்து ஹெல்ப்பும் பண்ணுறது, ஃபுட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், பண உதவிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணுது. இந்த எப்படி சொல்லுவாங்க, நம்ம தமிழர் சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேக வேக படத்தில் காமெடி வரும் பார்த்தீங்களா? அதேமாதிரி கா இஸ்ரேலுக்கு ஆயுத சப்ளை பண்ணி காசாக்குள்ளே போக அனுமதிக்கிறதும் அம் அமெரிக்கா தான். அப்புறம் காசாவில் அடிபட்டுட்டு இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளுதவி கொடுக்குறதும் அமெரிக்கா தான். ஏன் அப்படி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி யுனைடெட் நேஷன்ஸில் வந்து ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுறாங்க. என்ன அப்படின்னா, யுனைடெட் நேஷன்ஸில் இருக்கிற மொத்தம் பதினஞ்சு கண்ட்ரியில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாலஸ்டீன் மக்களை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு உறுப்பினர் வேணும் ஐநா சபையில், யூஎன் நேஷனில் வேணும் அப்படின்னு வந்து எல்லா கண்ட்ரியும் முடிவு எடுத்து ஓட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சைனா, ரஷ்யா, மற்ற கண்ட்ரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்டீனுக்கு ஆதரவாக தான் ஓட் பண்ணுறாங்க. ரிமைனிங் கண்ட்ரிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாலஸ்டீனுக்கு ஆதரவாக தான் வந்து ஓட் பண்ணுறாங்க. பட் ஒரே ஒரு கண்ட்ரி அமெரிக்கா மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து இதை வந்து அவங்க ரெண்டு பேரும் ஈ இஸ்ரேலும் ஈ ஈரான் பாலஸ்டீன் மக்கள்லாம் பேசி முடிவெடுக்கின்ற விஷயத்தை நம்ம ஐநா சபையில் பேசி முடிவெடுக்க முடியாது, அதனால என்னோட வீட்டா பவரை யூஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நான் வந்து கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இன்றைக்கி இப்போ ஐநா சபையில் பாலஸ்டீன் மக்களை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ உண்மையிலேயே வந்து அமெரிக்காவுக்கு வந்து பாலஸ்டீன் மக்கள் மேலே வந்து ஒரு அக்கறை இருந்திருந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி அவங்க ஆதரவு ஓட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஐநா சபையில் பாலஸ்டீன் மக்களை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு ஆள் இருந்திருப்பாங்க. இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் பயங்கர கூட்டுக்கள், இவங்களால தான் வந்து இன்றைக்கி வேர்ல்டு வந்து இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கு. இப்போ வந்து இருக்கு நடக்கிற கரண்ட் பிரச்சனைக்கு வரும். இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானை அட்டாக் பண்ணிட்டாங்க, கரெக்டுங்களா? இப்போ ஈரான் வந்து எப்படி அட்டாக் பண்ணுவாங்க? ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி வந்து டைரெக்டாக வந்து இஸ்ரேல் மேலே வந்து குண்டு போடுறது, இல்லை அப்படின்னா இவங்களோட ப்ராக்ஸி இருக்காங்க பார்த்தீங்களா, ஐ மீன் ஈரானோட ப்ராக்ஸியாக இருக்கிற ஹமாஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது அமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஃபண்டு உதவி பண்ணி அவங்க வச்சு வந்து இஸ்ரேலில் வந்து தாக்குதல் நடத்துறதுக்காக இவங்க பிளான் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு வகையில் ஏதாவது ஒரு வகை இப்போ நடக்க போகுது. இந்த ரெண்டு வகையில் வந்து ஃபஸ்ட்டு ஈரான் வந்து டைரெக்டாகவே வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா அது வேர்ல்டு வாராக மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை ப்ராக்ஸி வழியாக பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு வந்து வேர்ல்டு வாராக உருவம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எப் எது எப்படியோங்க, நம்மளோட பொருளாதாரத்தில் இருக்கிற எல்லா விலைவாசியும் ஏறப்போகுது இவங்க ரெண்டு பேர் சண்டையால்.